மேஷ ராசி அன்பர்களுக்கு எப்போதுமே மேஷ ராசி அன்பர்கள் ஒரு கல் நெஞ்சுக்காரங்களா தான் இருப்பாங்க. இது வந்து அவர்களை சார்ந்து இருப்பவர்கள் சொல்லக்கூடிய ஒரு பாவப்பட மாட்டான், எதுக்குமே ஒரு புண்ணியம் பார்க்க மாட்டான், அப்படி வார்த்தைகளை அள்ளி அள்ளி வீசுவாரு அப்படின்ற மாதிரியாக அந்த ஒரு கோப குணத்தை வெளிக்காட்டக்கூடிய ஒரு நபர்களாக தான் இந்த மேஷராசி அன்பர்கள் இருப்பாங்க.
எதுவுமே வார்த்தை தான். இப்படிப்பட்ட
இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் 12ஆம் இடத்துல வக்ரத்தன்மை அடைகிறார். 12ஆம் இடம்ன்றது பாத்தீங்கன்னா விரயஸ்தானம். இந்த விரயஸ்தானத்துல சனி பகவான் வக்ரத்தன்மை பார்வையாக அவர் 6ஆம் இடத்தை பார்க்கும்போது எளிதாக உங்களுடைய வருமானத்தின் மூலமாக கடன்கள் அடைவதற்கும் ஒரு கடனை அடைப்பதற்கு இன்னொரு கடன் வாங்குவதற்கும் உண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்கும்.
வக்ர மாதிரியான
வக்ர பார்வையாகப்பட்டது கொஞ்சம் உங்களுக்கு ஒரு மாற்று பலனை இந்த காலகட்டத்துல கொடுக்கும். எதெல்லாம் நீங்க நடக்காது அப்படின்னு நினைச்சீங்களோ அதெல்லாமே மிகவும் துரிதமாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உலகெங்கும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு சனி வக்ரம் அடைய போறார். 13ஆம் தேதி ஜூலை மாதம் சனி வக்ரம் ஆகிறார். அந்த சனி பகவான் தன்னுடைய தன்மையை எதிர்மறையாக மாற்றிக்கொள்கிறார். அதுதான் அந்த கிரகங்களினுடைய வக்ரத்தன்மை. எப்போதுமே நிழல் கிரகங்களாகப்பட்ட அந்த சாயா கிரகங்களாகப்பட்ட ராகு கேதுக்கள் எப்போதுமே வக்ரத்தன்மையோட இருக்கும். மற்ற கிரகங்கள் எல்லாமே ஒரு டயத்துல மாத்திரம் அந்த வக்ரத்தை பெறுகின்றன. இப்போ இந்த 13ஆம் தேதி ஜூலை மாதம் வக்ரம் பெறுகின்ற அந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி எப்ப அடைகிறார் பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் அந்த வக்ரத்தன்மையோட இருக்கிறார். 28ஆம் தேதி தான் அந்த வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த காலகட்டத்துல கிட்டத்தட்ட ஒரு 4.5 மாதங்களுக்கு ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் இருக்கக்கூடிய பலன்கள், மாற்றங்கள் என்ன விதமான ஒரு இம்பாக்டா இந்த காலகட்டத்துல கொடுக்க போகுது. எல்லா ராசி என்பர்களுக்குமே பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி ஆனது மட்டும்தான் தெரியும். ஆனா இந்த வக்ரம்ன்றது அந்த அதிசாரம் பெறும்போது பின்னோக்கி நகர்கிறார். இப்போ ஒரு ராசியில இருக்கும்போது அந்த ஒரு ஒவ்வொரு நட்சத்திரத்தையா கடந்து செல்லும் போது இப்போ மீன ராசியில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் பின்னோக்கி மீண்டும் மறுபடியும் அந்த பின்னோக்கி நகர்ந்து செல்லக்கூடிய ஒரு தன்மை தான் அந்த வக்ரமாகக்கூடிய அந்த சனியினுடைய தன்மை. இப்போ இது ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, இந்த டயத்துல நீங்க என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணணும் அப்படின்றத நம்ம தெளிவா பார்க்கலாம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான தகவல்கள் நோட்டிபிகேஷனா வரும். மேஷ ராசி அன்பர்களுக்கு எப்போதுமே மேஷ ராசி அன்பர்கள் ஒரு கல் நெஞ்சுக்காரங்களா தான் இருப்பாங்க. இது வந்து அவர்களை சார்ந்து இருப்பவர்கள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான். இந்த மேஷ ராசி அன்பர்களோட யார் யாரெல்லாம் பயணிக்கிறாங்களோ, கணவன், மனைவி, குழந்தைகள், பெற்றோர்கள், இப்படி யார் யாரெல்லாம் சகோதர சகோதரிகள், இந்த மாதிரி யார் யாரெல்லாம் பயணிக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே இவர்களுக்கு வச்ச பேரு ஒரு கல் நெஞ்சுக்காரன், எதுக்குமே பாவப்பட மாட்டான், எதுக்குமே ஒரு புண்ணியம் பார்க்க மாட்டான், அப்படி வார்த்தைகளை அள்ளி அள்ளி வீசுவாரு அப்படின்ற மாதிரியாக அந்த ஒரு கோப குணத்தை வெளிக்காட்டக்கூடிய ஒரு நபர்களாக தான் இந்த மேஷராசி என்பர்கள் இருப்பாங்க. இதனால குடும்பத்துல எப்போதுமே ஒரு கெட்ட பேரு அப்படின்றது இந்த மேஷராசி என்பர்களுக்கு இருக்கும். ஆனால் பின்னாடி இவர்களை பத்தி நம்ம யோசிச்சு பார்த்தோம், யாருக்காக செய்யறாங்க இந்த மாதிரி எல்லாம், யாருடைய ஒரு நன்மைக்காக செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மேஷராசி என்பர்களின் ஒரு சுயநலத்திற்காக செய்யவே மாட்டாங்க. தன்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், தன்னுடைய குடும்பத்தை பத்தி யாரும் தவறாக பேசிடக்கூடாது, தன்னுடைய குடும்பம் சொசைட்டில ஒரு நல்ல அந்தஸ்தோட இருக்கணும் அப்படின்ற ஒரு உயர்ந்த எண்ணத்துலதான் இந்த கோபத்தன்மையெல்லாம் வெளிப்பாடு ஆகும். இவர்களை யாராவது ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா இவர்களுக்கு வரக்கூடிய அந்த கடுமையான கோபம் பாத்தீங்கன்னா எரிமலையாக வெடிக்கும். அந்த நேரத்துல யார் இருந்தாலும் சரி ஒரு சுட்டரிக்கக்கூடிய ஒரு தன்மையான ஒரு வார்த்தைகளை இந்த மேஷராசி அன்பர்கள் அதிகமாக வெளியில விடக்கூடிய ஒரு டைமாக தான் இருக்கும். இப்படிப்பட்ட இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் 12ஆம் இடத்துல வக்ரத்தன்மை அடைகிறார். 12ஆம் இடம்ன்றது பாத்தீங்கன்னா விரயஸ்தானம். இந்த விரயஸ்தானத்துல சனி பகவான் வக்ரத்தன்மை அடைகிறார். நிறைய பேர் நினைப்பாங்க இந்த வக்ரம் பெறாரு அப்படின்னாலே அடுத்த ராசிக்கு போயிருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் நினைப்பாங்க. கிடையாது. அவர் அதே ராசியில இருந்து கொண்டு தன்னுடைய தன்மையை மற்றும் மாற்றுகிறார். அதே நேரத்துல அந்த நட்சத்திர பாதங்களை பின்னோக்கி நகர்ந்து செல்கிறார். அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டம் உங்களுடைய விரயங்கள், உங்களுடைய பொருளாதார செலவுகள் எல்லாமே ஒரு கண்ட்ரோல்டா இருக்கிறதுக்கு உண்டான ஒரு டைமாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டத்துல ஏற்கனவே ஒரு 6 மாதமாக இந்த மேஷராசி என்பர்கள் தேவையில்லாத விரய செலவுகள், அனாவசியமாக எதுவுமே ஒரு பயன்படாம உங்களுடைய காசு 1 லட்சம் 2 லட்சம் பாத்தீங்கன்னா அங்கங்க கொடுத்து வச்சிருப்பீங்க. ஆனா அது எதுவுமே திரும்ப வரக்கூடிய ஒரு டைமா இருக்காது. இந்த காலகட்டம் அந்த மாதிரியாக செலவெல்லாம் ஆகாம உங்களுக்குன்னு தேவைகள் நிறைவேறுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. கடந்த காலத்துல ஒரு நிதிரை இல்லாத ஒரு பலவீனமான ஒரு உடல்நிலைன்றது இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும். அதிலும் அந்த வயது அதிகமானோர், அதாவது ஒரு 60 வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப உடல் பலவீனங்கள், படுத்தாலும் தூக்கம் வராது. அடுத்து பாத்தீங்கன்னா எந்திரிச்சு நம்ம எங்கேயாவது ஏதாவது ஒரு வேலை செய்யலாம் அப்படின்னா அந்த வேலையிலையும் பெரிய அளவுக்கு உங்களால ஒரு ஸ்திரத்தன்மையோடு செய்ய முடியாது. ஒரு உடல் சோர்வுகள் அப்படின்றது இந்த 60 வயதுக்கு மேல இருக்கக்கூடியவர்களுக்கு அதிகமாக கடந்த 6 மாதமாக இருக்கும். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான உடல் பலவீனங்கள், ஒரு தூக்கமின்மை, தேவையில்லாத மன சஞ்சலம், இந்த மாதிரி எல்லாம் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு டைமாக தான் இருக்கும். இந்த வக்ரம் அடையக்கூடிய இந்த 4.5 மாதங்களுக்கு கண்டிப்பாக இந்த சனி பகவான் உங்களுக்கு ஒரு சுறுசுறுப்பான வாழ்க்கையை, ஏதாவது வயது முதிர்ந்தவர்களுக்கு ஒரு உடல்நிலை சரியில்லை அப்படின்னா அதற்குண்டான மருத்துவ ஒரு உதவிகள் அப்படின்றது கண்டிப்பா இந்த காலகட்டம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு கால நேரமாக இருக்கும். நிறைய பேருக்கு வெளிநாடு வேலைக்காகவும் வெளிநாடு ஆர்டர்ஸ்க்காகவும், அதாவது தொழில் சம்பந்தமான ஆர்டர்ஸ்க்காகவும் நிறைய பணங்களை செலவு பண்ணியிருப்பீங்க. இந்த மேஷராசி என்பர்கள் எப்படியாவது நமக்கு இந்த ஆர்டர்ஸ் வந்துரும், தொழில் செய்யறவங்களோ சரி வெளிநாடு முயற்சி செய்யறவங்களோ சரி, இந்த ராசி நேரம் பார்த்து யாருமே வேலை செய்யறது இல்ல. ஆனா அவர்கள் அந்த மாதிரியான காலகட்டத்துல போய் சிக்கி கொள்கிறாங்க. அவங்கள அறியாமலேயே இந்த நேரத்துல நம்ம இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது அதையும் அறியாமல் அவர்கள் அந்த இடத்தில் மாட்டிக்கொள்ளும் போது தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் அவர்களை அறியாமலே வரக்கூடிய நேரமாகலாம் இருந்திருக்கும். இந்த மாதிரிதான் இந்த மேஷராசி என்பர்கள் கடந்த காலத்துல அந்த வெளிநாட்டு முயற்சிகளுக்காக அதிகமான ஒரு பணங்களை செலவழிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும். இந்த காலகட்டம் அந்த அந்த வருமானத்திற்கு ஏதுவான ஒரு முயற்சி அப்படின்றது கண்டிப்பா அந்த வெளிநாட்டுல கண்டிப்பா கிடைக்கும். நீங்க செய்த முயற்சிகள் இந்த காலகட்டம் தான். இந்த 4.5 மாதத்துக்குள்ள கண்டிப்பாக வெளிநாடு வாய்ப்புகள், வெளிநாட்டுல போய் தொழில் செய்யறதுக்கு உண்டான எல்லா அமைப்புகளும் உங்களுக்கு மிக எளிதாக விரைவாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சனின்னு சொன்னாலே மந்தகாரகன், எல்லா இடத்துலயும் ஒரு மந்தமான ஒரு சூழ்நிலையே அவருடைய தன்மை சாதாரணமாக இருக்கும்போது இருக்கும். ஆனால் அந்த சனி வக்ரம் பெற்றுட்டு அப்படின்னா பாத்தீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பா ஆயிடுவாங்க. அதே நேரத்துல எந்தெந்த இடத்துல எல்லாம் நமக்கு லேக் ஆஃப் இது இருந்ததோ அந்த இடம்லாம் நல்ல ஒரு துரிதமாக செயல்பட்டு அந்த இடத்துல இருந்து நம்மளை மீண்டு வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த சனி பகவான் மேஷராசி என்பர்களுக்கு வக்ர பார்வையாக உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்கிறார், குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டம் அந்த வக்ர பார்வையாகப்பட்டது குடும்பத்துல நீண்ட நாளா இருந்த பிரச்சனைகள், ஒரு விவாகரத்தும் வந்திருக்காது. அடுத்து பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கிறவங்களும் இவர்களை நிம்மதியா வாழ விட்டுருக்க மாட்டாங்க. இந்த மாதிரியாக இழுத்து அடிச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த குடும்ப விவகாரங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல நிறைவு பெறுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். விவாகரத்து போட்டீங்க அப்படின்னா உடனே அதுல உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். உடனே விவாகரத்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். அதே சமயம் குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களோட சேர்ந்து வாழணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த ஒரு தன்மையும் இந்த சனி வக்ரமாகப்பட்டது இந்த ராசி என்பர்களுக்கு துரிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. அடுத்து இந்த சனி பகவான் உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கிறார். 6ஆம் இடம்ன்றது கடனை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு ஸ்தானம், கடனுடைய அளவும் அதிகரிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இப்ப வக்ர பார்வையாக அவர் 6ஆம் இடத்தை பார்க்கும் போது எளிதாக உங்களுடைய வருமானத்தின் மூலமாக கடன்கள் அடைவதற்கும், ஒரு கடனை அடைப்பதற்கு இன்னொரு கடன் வாங்குவதற்கும் உண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்கும். ஏன்னா இது தற்காலிக சூழ்நிலை. இந்த கோச்சார நிலவரப்படி சனி வக்ரத்தன்மை அடையிறது ஒரு தற்காலிக சூழ்நிலை தான். அதனால அவர் நிரந்தரமாக உங்களுடைய கடனை கண்டிப்பாக அடைக்க மாட்டார். அந்த கடனை அடைக்கிறதுக்கு நீங்க முயற்சி செய்தீங்க அப்படின்னா இன்னொரு கடன் கிடைக்கும். அந்த கடன் மூலமாக ரொம்ப நெருக்கடியாக இருக்கக்கூடிய கடனை அடைப்பதற்குண்டான எல்லா அமைப்புகளும் கைகூடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது. இந்த காலகட்டத்துல ஒன்பதாம் இடத்தை பாக்கியஸ்தானத்தை வக்ர பார்வையாக பார்க்கறதுனால தகப்பனார் வழி இருக்கக்கூடிய சில உறவுகள்ல சில கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கும், அவர்கள் மூலமாக கிடைக்க வேண்டிய சொத்துக்கள்ல உங்களுக்கு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் போறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் முரண்பாடா இருக்கும். தாய் தந்தையர்கிட்ட கொஞ்சம் முரண்பாடான ஒரு கருத்துகள் இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேர வேண்டிய சொத்துக்களை பிரிச்சு கொடுக்காம அவங்க இழுத்தடிக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பாகவும் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மாதிரியான வக்ர பார்வையாகப்பட்டது கொஞ்சம் உங்களுக்கு ஒரு மாற்று பலனை இந்த காலகட்டத்துல கொடுக்கும். எதெல்லாம் நீங்க நடக்காது அப்படின்னு நினைச்சீங்களோ அதெல்லாமே மிகவும் துரிதமாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்த மேஷராசி என்பர்களுக்கு அதிகப்படியான ஒரு மன உளைச்சல்கள் நீங்குவதற்குண்டான ஒரு நேரம். எந்த இடத்துலயும் ரொம்ப மந்தமான சூழ்நிலை. ஒரு விசாக்கு நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா அதுல ஏதாவது தேவையில்லாத ஒரு குளறுபடிகள், டாக்குமெண்டேஷன் நல்லா இருந்தும் பாத்தீங்கன்னா அதுல உங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன சின்ன தவறுகளை கண்டுபிடிச்சு அதை ரிஜெக்ட் பண்ணக்கூடிய ஒரு நேரம்லாம் இருந்திருக்கும். இது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த சனி வக்ரத்தன்மை இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு. இந்த சனி வக்ரத்தன்மை காலகட்டத்துல உங்களுடைய ஜாதகத்துல சனி வக்ரமாகவே இருக்கிறார். சுய ஜாதகத்துல வக்ரத்தன்மையை பெற்றிருக்கிறார். உங்களுக்கு இந்த காலகட்டம் சனி திசை புதன் புத்தி நடக்குது, இல்ல சனி திசை கேது புத்தியே நடக்குது. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல எந்த மாதிரியான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத நீங்க கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம். இந்த காலகட்டத்துல மேஷ ராசி அன்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பாத்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வத்துக்கு படையல் போட்டு வழிபாடு பண்ணுங்க. யாருக்காவது குலதெய்வம் தெரியல அப்படின்றவங்க கால பைரவரை பிரார்த்தனை பண்ணுங்க. டைரக்டா சனி பகவானை பிரார்த்தனை பண்ணக்கூடாது. பண்ணுனீங்கன்னா தேவையில்லாத தொந்தரவுகள் கண்டிப்பா வரும். அதனால மேஷராசி அன்பர்கள் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு படையல் போட்டு வழிபாடு பண்ணணும். அப்படி பண்ண முடியாதவர்கள், எங்களுக்கு இப்ப குலதெய்வமே தெரியல, எங்களுக்கு எந்த தெய்வத்தையுமே எங்களுக்கு பிரார்த்தனை பண்றதுக்கு எங்களுக்கு வசதி இல்லை அப்படின்றவங்க கோயில்ல போய் கால பைரவருக்கு பிரார்த்தனை பண்ணீங்கன்னாலே போகும். இந்த சனி வக்ரத்தன்மையாகப்பட்டது உங்களுக்கு நல்ல ஒரு திருப்பங்களை எடுத்து தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும்.